லட்சக்கணக்கான பக்தர்களின் அரோகரா பக்தி கோஷங்களுக்கு மத்தியில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு என்னும் சிறப்பு பெற்ற திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மூலவர்கள் சுப்பிரமணிய சுவாமி, கற்பக விநாயகர், துர்க்கையம்மன், சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள் திருவுருவங்கள் மலையின் அடிவார பாறையில் குடைந்து வடிவமைக்கப்பட்ட குடவரை கோயிலாகும். இரண்டு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் ஜூலை பத்தாம் தேதி யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதிகாலை ஐந்து இருபத்தி ஐந்து மணியிலிருந்து காலை ஆறு பத்து மணிக்குள் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டது. அதன்படி நூற்றி இருபத்தி ஐந்து அடி உயரம் கொண்ட ராஜகோபுரத்தில் உள்ள ஏழு கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ராஜகோபுரத்தை தொடர்ந்து வல்லப கணபதி, கோவர்தனாம்பிகை, பசுபதீஸ்வரர் ஆகிய மூன்று விமானங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா என்னும் விண்ணை பிளக்கும் பக்தி கோஷங்களுக்கு மத்தியில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் எழுந்தருளினர். எழுபத்தி ஐந்து யாக குண்டங்களில் ஜூலை பத்தாம் தேதி தொடங்கிய யாகசாலை பூஜைகள் இன்று அதிகாலை வரை எட்டு காலங்களாக நடைபெற்றது. யாகசாலைகளில் வைத்து வழிபாடு நடத்திய புனித நீர் கோபுர கலசங்களில் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு மூலவர்களுக்கு மகா அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் மீது பத்து ட்ரோன்கள் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, எம் எல் ஏ ராஜன் செல்லப்பா மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டனர். ராஜகோபுரம், கோவிலின் முன்பகுதி, பதினாறு கால் மண்டபம் என கோவிலின் அனைத்து பகுதிகளும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் வசதிக்காக இருபத்தி ஏழு எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டுள்ளது. திருக்கோவில் மேற்புறத்தில் ஆயிரத்து எழுநூறு பேருக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மதுரை மாநகர காவல்துறை சார்பில் மூன்றாயிரம் காவலர்கள் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பரங்குன்ற பகுதியில் உள்ள திருமண மண்டபங்களில் கும்பாபிஷேகத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு உணவு வழங்கப்படுகின்றது.